இந்த வீடியோவில் நாம் அடிக்கடி பயன்படுத்துகிற ஆனால் தவறாய் புரிந்து கொண்ட 5 வசனங்களை பார்த்து அந்த வசனங்களுடைய உண்மையான அர்த்தத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள போகிறோம். வாங்க வேதம் கற்போம். பிலிப்பியர் 4:13 என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பவுல் இந்த இடத்துல வாழ்க்கையில ஜெயிக்கிறத குறித்து பேசினாரா? இந்த 13ஆம் வசனத்தை மட்டும் நீங்க தனியா எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் ஒரு அர்த்தம் வரும். ஆனா இதுக்கு முன்னாடி இருக்கிற 11ஆம் 12ஆம் வசனத்தோடு இந்த வசனத்தை சேர்த்து பார்க்கும் பொழுது இந்த சூழல்ல பவுல் சொல்கிற காரியம் வேற. இதற்கு முன்னாடி இருக்கிற வசனங்கள் நம்ம பார்க்கும் பொழுது பவுல் சொல்கிறார், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். 11ஆம் வசனத்துல சொல்றாரு, நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். அப்போ பவுல் இங்க தோல்வி அடையவே மாட்டேன், எப்பொழுதும் நான் ஜெயத்தை தான் பெறுவேன்னு சொல்லி சொல்லல. எந்த சூழ்நிலையில் நான் இருந்தாலும், வாழ்ந்திருந்தாலும் தாழ்ந்திருந்தாலும் கர்த்தருக்குள் கிறிஸ்துவுக்குள் நான் திருப்தியா இருக்க கற்றுக்கொண்டேன். இப்படி திருப்தியா இருக்கிறதற்கு கிறிஸ்து எனக்கு பலன் தருகிறார் என்று சொல்லி இந்த வசனத்துல அவர் சொல்லுகிறார். ஆக இந்த வசனம் பவுல் வெற்றியாய் வாழ்ந்ததை சொல்லல, அவர் கிறிஸ்துவுக்குள் திருப்தியாய் வாழ்வதை குறிக்கிறது. அடுத்ததை நம்ம பார்க்கிற வசனம் 1 கொரிந்தியர் 2:9. தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. பொது அந்த வசனத்தை படிச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கு அப்புறம் பரலோகத்துல நம்ம பார்க்க போகிற அதிசயமான காரியங்களை நம்ம கேட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை, யோசித்தது கூட இல்லைன்னு சொல்லி பலர் சொல்றாங்க. ஆனா பவுல் இங்க பரலோகத்துல எதிர்காலத்துல நம்ம பார்க்க போகிற காரியங்களை குறித்து பேசல, ஏற்கனவே நடந்த காரியங்களை குறித்து பேசுகிறார். அடுத்த வசனத்தை பாருங்க, நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். இதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கிற வசனங்களை நம்ம பார்க்கும் பொழுது தேவன் ஆயத்தம் பண்ணினவைகள் அப்படின்னு சொல்லுகிற காரியம் பரலோகத்தை குறித்ததல்ல, அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்தது. நம்முடைய பாவங்களை நீக்குவதற்காக தேவன் ஆயத்தம் பண்ணின இந்த காரியம் கிறிஸ்துவின் வருகை, மரணம், உயிர்த்தெழுதல். இதை குறித்து தான் இந்த அதிகாரத்துல பவுல் பேசிக்கொண்டு வருகிறார். அப்போ உலகத்தின் பாவங்களை நீக்குவதற்கு ஆண்டவர் என்ன செய்ய போகிறார் என்பதை பழைய ஏற்பாட்டு மக்களுடைய கண்கள் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை, அவர்களுடைய யோசனைகள் கூட வரவில்லை. இப்படிப்பட்ட அதிசயமான காரியமாக தன்னுடைய குமாரனையே தேவன் தந்தாருங்கிறது தான் அந்த வசனத்தின் அர்த்தம். மூணாவதாக நம்ம பார்க்க போகிற வசனம் ரோமர் 8:28. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஒருவேளை நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய கஷ்டம் வந்துட்டு அப்படின்னா, வேலை இழப்பு இல்லைன்னா நஷ்டம், ஒரு தோல்வி, இந்த மாதிரி காரியங்கள் வந்துட்டு அப்படின்னா கவலைப்படாத, எல்லாம் நல்லதுக்கு தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு விதத்தில் அது உண்மைதான். நம்முடைய தோல்விகள் மத்தியிலும் ஆண்டவர் செயல்படுகிறார், தவறு இல்லை. ஆனால் இந்த வசனம் இதை சொல்லவில்லை. 28ஆம் வசனத்துடைய அர்த்தம் அதுக்கு அடுத்த வசனத்தை படிக்கும்போது தான் நமக்கு தெரிகிறது. சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதுன்னு சொல்லி 28ஆம் வசனம் சொல்லுகிறது. ஆனால் இது எதற்காக நடக்கிறது? 29ஆம் வசனம் சொல்லுகிறது, தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு நாம் ஒப்பாய் இருப்பதற்காக. அப்போ இந்த வசனத்துல நம்ம பார்க்கிற நன்மை அப்படிங்கிற வார்த்தையின் அர்த்தம் உலக வாழ்க்கையில் ஜெயிப்பதல்ல, தேவனுடைய சாயலுக்கு நாம் ஒப்பாவது, கிறிஸ்துவின் சாயலுக்கு நாம் ஒப்பாவது. நன்மைகள், தீமைகள், பாடுகள், உபத்திரவங்கள், இது எல்லாத்தையும் ஆண்டவர் பயன்படுத்தி நம்மை செதுக்கி இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு நம்மை ஒப்பாக்குகிறார். அதுதான் இந்த வசனத்தின் அர்த்தம். 4ஆம் வசனம் மத்தேயு 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். ஏனெனில் 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். பொதுவாக நம்ம ஐக்கியங்கள்ல இந்த வசனத்தை பயன்படுத்துறோம். பெரிய கூட்டம் இல்லை, 2 பேர் 3 பேர் தான் இருக்காங்க, ஆனாலும் பரவாயில்ல, இந்த இடத்துலையும் ஆண்டவர் இருக்கிறாருன்னு சொல்லி இந்த வசனத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். அநேக நேரங்களில் ஜெபங்களை ஆரம்பிப்பதற்காகவே இந்த வசனத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த எண்ணம் கரெக்டு தான், தவறு இல்லை. ஆனால் இந்த வசனம் அதற்காக சொல்லப்பட்ட ஒரு காரியம் அல்ல. இந்த 18ஆம் அதிகாரத்தின் 15ஆம் வசனம் முதல் 20ஆம் வசனம் வரை நீங்க தொடர்ச்சியா வாசித்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்க சொல்லுகிற காரியம் என்ன? திருச்சபையில ஒருத்தர் பாவம் செய்யும் பொழுது சபையில எப்படி ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு காரியம். இந்த இடத்துல 2ஓ 3ஓ சபை மூப்பர்கள் ஒன்றாக இணைந்து ஒருமனப்பட்டு ஐக்கியப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அந்த முடிவை நான் அங்கீகரிக்கிறேன் என்று இயேசு சொல்வதற்காக சொன்ன வசனம் தான் இந்த 20ஆம் வசனம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கிற கடைசி வசனம் யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், கொலை செய்யாதிருப்பாயாக. இந்த வசனத்தை படிச்சுட்டு ஒரு சிலர் ஆண்டவர் முரண்படுகிறார்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த வசனம் கொலை செய்யாதிருப்பாயாகன்னு சொல்லுது. ஆனா பல இடங்கள்ல ஆண்டவர் பாவங்களுக்கு மரண தண்டனை தருகிறார். இப்போ கொலை செய்யாதன்னு சொன்ன அதே ஆண்டவர் மரண தண்டனை கொடுன்னு சொல்றார். ஏன் முரண்படுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இங்க மூல பாஷையாகிய எபிரேய மொழியை நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு இந்த வசனம் நன்றாக புரியும். எபிரேய மொழியில மரணத்தை தருவது, கொலை செய்வது அப்படிங்கிறதுக்கு பல வார்த்தைகள் இருக்கிறது. ஹரக், ஹெமிட், ராட்சாக் அப்படின்னு சொல்லி பல வார்த்தைகள் இருக்குது. இந்த வார்த்தைகள்ல இந்த வசனத்தில் கொடுக்கப்பட்ட பதம் ராட்சாக். ராட்சாக் என்பது மரண தண்டனையோ அல்லது தவறினால் ஒருத்தர் கொலை செய்யப்படுகிற காரியமோ அல்ல. இது திட்டமிட்டு செய்கிற கொலை, ப்ரீ மெடிடேட்டட் மர்டர்னு சொல்லி நம்ம சட்டத்திட்டங்களில் சொல்லுவாங்க. முன்பகை காரணமாக திட்டமிட்டு ஒருவரை கொலை செய்தல். அப்போ இங்க ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? உனக்கு பகை இருக்குன்னா திட்டமிட்டு கொலை செய்யாத, தகுந்த தண்டனையை இஸ்ரவேலின் மூப்பர்கள் தருவார்கள். அவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்கிற அதிகாரம் இருக்கிறது. அவங்க நல்லா ஆராய்ஞ்சு விசாரிச்சு அந்த தண்டனை தருவாங்க. நீ முன்பகையினால கொலை செய்து விடக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வீடியோல 5 வசனங்களை நம்ம பார்த்தோம்.
வேதத்தின் அர்த்தத்தை சரியாய் புரிந்து கொள்ள உதவுகிற அந்த சாவிகளை நம்ம பயன்படுத்தும் போது வசனத்தின் உண்மையான அர்த்தங்கள் வெளியே வருவதை நம்மளால் பார்க்க முடிகிறது. எவ்வளவு ஒரு ஆச்சரியமான காரியம் இல்லையா? இந்த சீரீஸ்ல தொடர்ந்து இதே போல மேலும் 10 வசனங்களை நம்ம பார்க்க இருக்கிறோம்.
இந்த வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.